ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Thilagam two thousand twenty six. நம்ம இப்போ யூனிட் ஃபைவ் ரைட் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். யூனிட் ஃபைவ் ரைட்ல இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகளில் கிளாஸ் த்ரீ டாபிக் பார்க்க போகிறோம். பார்ட் ஒன் பார்ட் நைன் வரைக்கும் கொடுத்துருக்கேன். எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன பாயிண்ட்ஸாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சொல்லுவேன், அதுவும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தாதாபாய் நவ்ரோஜி, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? நவ்னா இப்போ இப்போ, தாதாபாய்னா டாடா பாய், now Tata பாய், இப்போ டாடா பாய், நான் வெளியே போறேன் அப்படின்ற மாதிரி இருக்கட்டும். எயிட்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து நைன்டீன் செவன்டீன் வரைக்கும் இவர் இருந்திருக்கார். இவரோட காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தஞ்சு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வரை. டாட்டா இவரோட பற்றி சொல்லி முடிச்சிடுறேன், அப்புறம் இதோட பார்க்கலாம். இவர் இந்திய போராட்ட வீரர், மிக முக்கியமான ஒரு தலைவர், இந்தியாவின் முதுபெரும் மனிதர், கிராண்ட் ஓல்டு மேன் சொல்றாங்க. இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் மக்களவைக்கு ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர் இவர்தான். செல்வ சுரண்டல் கோட்பாடு, அதாவது ஆங்கிலேயர்கள் இந்தியாவை எப்படி ஏழ்மையாக்கிறார்கள் என்பதை ஆதாரத்துடன் சொன்னவர் இவர். இந்தியாவின் செல்வம் லண்டனுக்கு கடத்தப்படுகிறது, இதனால் தான் இந்தியா ஏழைகளாக இருக்கிறார்கள், இந்தியாவில் உள்ள மக்கள் ஏழையாக இருக்கிறார்கள் என்பது தனது செல்வச் சுரண்டல் கோட்பாடு மூலம் விளக்கினார். ஐஎன்சி தலைவர், இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தலைவராக மூன்று முறை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு இதுவரை பணியாற்றிருக்காரு. அப்புறம் இவரோட பெயரிட்டு தந்தை அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் என்ற பெயரை சூட்டியவர் இவரே, பெயரிட்டு தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இவர் எழுதிய நூல் இந்தியாவின் வறுமையும் பிரிட்டிஷாரின் தன்மையற்ற ஆட்சியும், Poverty and Un-British Rule in India. இவரோட பத்திரிகை ராஸ்ட் கோப்தார், உண்மை உரைப்பேன் என்ற இதழை நடத்தினார். பொருளாதார மேதை, இந்தியாவின் முதன் முதலில் தனி நபர் வருமானத்தை கணக்கிட்டவர் தாதாபாய் நவ்ரோஜி தான். இந்தியர்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறார்கள், அதில் எவ்வளவு சுரண்டப்படுகிறது என்பதை புள்ளி விவரங்களுடன் முன்வைத்தார். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ்ங்க, இதுல வரும் உங்களுக்கு. ஷார்ட்டா சொல்லி முடிச்சிடறேன், சொல்லி முடிச்சிருக்கேன்.
இப்போ இரண்டாவது இந்தியர் எஸ் எம் எம் பவுனக்ரி, மூணாவது இந்தியர் சாபூர்ஜி சக்லத்வாலா. வைஸ்ராய் நிர்வாக குழுவில் பங்கேற்ற முதல் இந்தியர் எஸ் பி சின்ஹா. இந்தியாவின் முதுபெரும் மனிதர் தாதாபாய் நவ்ரோஜி. உலகின் முதுபெரும் மனிதர் டபிள்யூ இ கிளாட்ஸ்டோன். இந்திய கிளாட்ஸ்டோன் என அழைக்கப்பட்டவர் தாதாபாய் நவ்ரோஜி. தமிழ்நாட்டின் முதுபெரும் மனிதர் விஜயராகவாச்சாரியார். முதன் முதலில் தனிநபர் வருமானத்தை கணக்கிட்டவர் தாதாபாய் நவ்ரோஜி. செல்வச் சுரண்டல் கோட்பாடு முதன் முதலில் கூறியவர் தாதாபாய் நவ்ரோஜி. தேசிய இந்திய காங்கிரசின் தலைவர் பெயரிட்டு தந்தை என்னவர் தாதாபாய் நவ்ரோஜி. இந்திய தேசிய காங்கிரசின் தந்தை ஏ ஓ ஹியூம். இந்திய தேசிய காங்கிரசின் ஞான தந்தை டப்ரின் பிரபு. ஐஎன்சி படிச்சோம்ல. இப்போ ஏன் நான் ஒன்று ஒன்று ரெண்டு மூணு டைம் சொல்றேன்னா எப்படி படிக்கணும் முதல்ல first three two one rule follow பண்ணுங்க. மூணு வாட்டி படிக்கணும், ரெண்டு வாட்டி நமக்கு நாமே ரீகால் பண்ணணும், ஒரு தடவை எழுதி பார்க்கணும். இப்படி படித்தா லைஃப் லாங் உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் மறக்காதீங்க. வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுற எங்களுக்கு மோட்டிவேஷன் வரும். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தால் தான் எங்களுக்கு மோட்டிவேஷன் நல்லா வரும். உங்களுக்கு டெய்லி ஒரு வீடியோ கொடுக்கறது தான் எங்களோட எய்ம். டெய்லி ரெண்டு மூணு வீடியோ போட்டு நம்ம பேட்சில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டெய்லி தனியாக சிலபஸாக கொண்டு போயிட்டு இருக்கோம். இதை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக போஸ்டிங் வாங்கிடலாம். நாங்கள் கொடுக்கறத மட்டும் படிங்க, அதுவே போதும். சரி, இப்போ வருவோம். ஒரு ஐஎன்சி முதல் பார்சி இன தலைவர் தாதாபாய் நவ்ரோஜி. தாதாபாய் நவ்ரோஜியின் பத்திரிகை படிச்சோம்ல, ராஷ்ட் கோப்தார். சரி, இதை பார்த்துட்டு வந்துட்டோம். மூணு முறை ஐஎன்சி தலைவராக இருந்திருக்காரு. எப்பெல்லாம்? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தாறு, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. இப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பை அறிமுகம் செய்தவர் யாருன்னு பார்ப்போம். மேயோ பிரபு, எயிட்டீன் செவன்டி டூ. மக்கள் தொகை கணக்கெடுப்பை முறைப்படுத்தியவர் ரிப்பன் பிரபு, எயிட்டீன் எயிட்டி ஒன். தல சுயாட்சியின் தந்தை என்பவர் ரிப்பன் பிரபு. மக்களின் வைஸ்ராய் ரிப்பன் பிரபு. இந்தியாவில் முதல் முதலாக தொழிற்சாலை கட்டணம் சட்டம் கொண்டு வந்தவர் ரிப்பன் பிரபு, எயிட்டீன் எயிட்டி ஒன். ரிப்பன் பிரபு எயிட்டீன் எயிட்டி த்ரீல இல்பாட் மசோதா கொண்டு வரப்பட்டது இவர்னால. இந்திய நீதிபதிகள் ஐரோப்பிய குற்றவாளிகளை விசாரணை செய்யும் அதிகாரத்தை வழங்குவதற்காக கொண்டு வரப்பட்ட மசோதா இல்பாட் மசோதா.
அடுத்து வந்த டாபிக் நவீன நாணய முறையின் தந்தை ஷெர்ஷா சூரி. நாணயம் அறிமுகம் செய்யப்பட்டது எப்போ, எத்தனை கிராம் அறிமுகம் செய்யப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இது கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க. நூத்தி எழுவத்தெட்டு கிராம். உலோகம் எதனால ஆனது? வெள்ளி. வெள்ளியிலான ஆன ஆன நாணயம் இது, காயின். அக்பரின் முன்னோடின்னு யார சொல்றாங்க? ஷெர்ஷா சூரி. பகுதி சசாரம். ஷெர்ஷா கல்லறை எங்க இருக்கு? சசாரம்ன்ற இடத்துல இருக்கு. இப்போ ஷெர்ஷாவோட மகன் யாரு? இஸ்லாம் ஷா. இவரு ஷெர்ஷா சூரி தான் உயிருடன் இருக்கும்போதே இந்த கல்லறை கட்ட தொடங்கினார். அவர் இறந்துட்டார் ஒரு விபத்துல. அப்போ இவருடைய மகன் வந்து கட்டிட்டு இருக்காரு கல்லறை. அது சசாரம் பகுதியில இருக்கு. இந்த கல்லறை இந்திய இஸ்லாமிய கட்டடக்கலைக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இது ஒரு செயற்கை ஏரியின் நடுவே ஒரு மேடை போன்ற அமைப்பின் மீது கட்டப்பட்டுள்ளது. சசாரம்ன்ற மான் பகுதி எங்க இருக்கு? பீகார் என்ற மாநிலத்துல இருக்குங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து போலாமா பார்ட் த்ரீ, வரி. வரி ஜிஎஸ்டி. திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த பகுத்தலும் வல்லது அரசு. காளிதாசன் என்பவர் என்ன சொல்லியிருக்காரு? சூரியன் தான் பூமியிடமிருந்து உறிஞ்சி ஈரப்பதத்தை பன்மடங்கு திருப்பி தருகிறது. அதுபோல மன்னன் தன் குடிமக்களிடம் வரி பெற்று, ஒரு அரசு இருந்தா குடிமக்களிடம் வரி வாங்கணும், அவர்களின் நலத்திற்காக மீண்டும் செலவு செய்யணும், செலவு செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு காளிதாஸ் செஞ்சு சொல்லியிருக்காரு. வழக்கமாக அரசால் விதிக்கப்படும் வரிதான் வரி விதிப்பு. பேராசிரியர் செலிக்மன் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வரிகள் என்பவை ஒரு ஒரு அரசிற்கு செலுத்த வேண்டிய கட்டாய பங்களிப்பாகும். அடுத்து பார்ட் ஃபோர் பார்ப்போமா? வரி செலுத்தும் இடம் அண்ட் ஆடம் ஸ்மித் கோட்பாடு இருக்கு. வரி எப்படி செலுத்தும் இடம் எங்க இருக்குது? அரசு கரு கருவூலம், கஜானான்னு சொல்லுவாங்கல்ல, அரசு கருவூலம். ஆடம் ஸ்மித்தின் நாலு வகை வரி விதிப்பு கோட்பாடு: சமத்துவ விதி, உறுதிப்பாட்டு விதி, வசதி விதி, சிக்கன விதி. எல்லோரும் சமமாக வரி கட்டுவது தவறு. மக்களிடம் வசூலிக்கப்படும் வரியானது எளிமையாகவும் நியாயமாகவும் இருக்க வேண்டும் என்பதே சமத்துவ விதி ரூல். உறுதிப்பாட்டு விதி என்ன சொல்லுது? வரி செலுத்துபவருக்கு ஒரு உறுதிப்பாட்டை தன்மையை பொருளாதார வசதியை மேம்படுத்துகிறது. அப்புறம் இது பொருளாதார வீண் செலவை குறைக்கிறது அப்படின்னு சொல்லுது. வசதி விதி என்ன சொல்லுது? வரி செலுத்துவதால் பெரிய துன்பப்படாமல் மக்கள் எளிதாக வரி செலுத்த வழிவகை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுது. சிக்கன விதி என்ன சொல்லுது? வசூலிக்கும் வரியை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். அடுத்து பார்ட் ஃபைவ். இதுல கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு, அதை நான் சொல்றேன். வரி விதிப்பு வகைகள்ல விகிதாச்சார வரி, வளர்வீத வரி, தேய்வு வீத வரி அப்படின்னு proportional tax, progressive tax, regressive tax அப்படின்னு இருக்குங்க. விகிதாச்சார வரினா ஒரே மாதிரியாக வரி விதிப்பது. உதாரணம் அஞ்சு பர்சன்டேஜ் வரி. ஆயிரம் ரூபா ஒருத்தருக்கு சம்பளம்னு வச்சுக்கோங்களேன், வருமானம். வரி ஐம்பது ரூபாய் அவருக்கு, அஞ்சு பர்சன்டேஜ். வருமானம் அஞ்சாயிரம்னா வரி இரநூத்தி ஐம்பது ரூபா. வளர்வீத வரி, ஒருவரின் வருமானம் அதிகரிக்க வரியும் அதிகரிக்கும். தேய்வு வீத வரி வளர்வீத வரிக்கு எதிர்மாறானது. அதிக வருமானம் மற்றும் குறைந்த வருமானம் உள்ளவர்களுக்கு ஒரே மாதிரியான வரி. அரசு செலவுகள், வரியியல் நீதி, நல்வாழ்வு, கல்வி, நலவாழ்வு, கல்வி, ஆட்சி நிர்வாகம், நலவாழ்வு சுகாதாரம், சமூக நல பாதுகாப்பு, கல்வியில அதிகளவு வரி செலவு, ஆட்சி நிர்வாகம்ல நாட்டின் நலனுக்காக செய்யப்படும் செயல்கள், செலவுகளை தான் நம்ம சொல்றோம். அடுத்து பார்ட் சிக்ஸ்ல உள்கட்டமைப்பு மேம்பாடு, போக்குவரத்து, வீடமைப்பு போன்ற பிரிவுகள். பாதுகாப்புல அரசியல் ஆராய்ச்சி, சுற்றுச்சூழல் பாதுகாப்புன்னு ரெண்டு இருக்குங்க. இவை அனைத்தும் வரியியல் நிதி ஒதுக்கீடு பிரிவின் கீழ் வரும். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி நிலையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் வரிகள், ஜிடிபியில் பங்களிப்பு வரிகள். வரியின் வகைகள் ரெண்டு வகை இருக்கு. என்னென்ன வகை? நேர்முக வரி, மறைமுக வரி. நேர்முக வரின்னா என்ன? தனிநபரோ நிறுவனமோ நேரடியாக அரசுக்கு செலுத்தும் வரி.
அப்புறம் சொத்து வரி, உறுதிமொழி பத்திரங்கள் மீதான வரி. மத்திய வருமான சட்டம் என்பது என்ன? எந்த ஆண்டுல கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. நேர்முக வரிக்கான மத்திய வருவாய் வாரியம் தனி வாரியம் சிபிடிடி நிறுவப்பட்டுள்ளது. நிறுவன வரி நேர்முக வரியில வரும். சொத்து வரி வந்து நேர்முக வரி, அதாவது உதாரணம் பைக், காரு, சொத்து, நிலம் இருந்தால் சொத்து வரி. அன்பளிப்பு வரி வந்து நேர்முக வரி வரி வரும். மறைமுக வரி பார்க்கலாமா? பார்ட் செவன் பார்க்குறோம். தொடக்கத்தில் ஒருவருக்கு விதிக்கப்பட்ட வரிச்சுமை மற்றொருவர் மீது மாற்ற இயலும் முறையே மறைமுக வரி எனப்படும். உதாரணம் மிதிவண்டி விற்பனையாளர், நுகர்வோர். மறைமுக வரியின் உதாரணங்கள்: சேவை வரி மறைமுக வரி, விற்பனை வரி மறைமுக வரி, கலால் வரி மறைமுக வரி. கலால் வரி தற்போது ஜிஎஸ்டியுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் என்னென்ன டீட்டெயிலாக பார்த்து வச்சுக்கிட்டா தான் ஃபுல்லாக புரியும் ஃப்ரெண்ட்ஸ், படிங்க. மொத்த விற்பனையாளர் மற்றும் சில்லறை விற்பனையாளர்களிடமிருந்து பொருள் வாங்க செலுத்த வேண்டிய வரி. இந்தியாவில் கலால் வரி விதிப்பது இந்திய அரசு. இதர மறைமுக வரிகள்: பொழுதுபோக்கு வரி மறைமுக வரி, சரக்கு மற்றும் சேவை வரி G S T, goods and service tax மறைமுக வரி. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் இதை பற்றி கேட்டிருக்காங்கங்க. ஜிஎஸ்டினா என்ன? Goods and service tax. முக்கிய குறிப்புகள் என்னன்னா, தேசிய அளவில் ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சியின் அடிப்படையில் சரக்கு மற்றும் சேவை வரி அளிக்கப்படுகிறது. ஒரே நாடு ஒரே வரி என்பதுதான் ஜிஎஸ்டி, அதாவது மறைமுக வரி. அடுத்து பார்ட் எயிட் போலாங்க. கௌடில்யர் அர்த்த சாஸ்திரத்தின் கூற்று. பண்டைய காலங்களில் வரி வசூலிக்க விதிக்கப்பட்டது. மறைமுக வரிகள் நவீன வரலாறு. இருபதாம் ஆண்டு நூற்றாண்டில் உப்பு, சர்க்கரை, வாகன எரிபொருள் போன்றவற்றிற்கு மத்திய கலால் வரி விதிக்க தொடங்கியது. சுதந்திரம் பெற்ற நேரத்தில் தேசிய அளவில் மத்திய கலால் வரி, மாநில அளவில் விற்பனை வரி. விஏடினா வேல்யூ ஆடட் டேக்ஸ், மதிப்பு கூட்டு வரி.
டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இந்திய மாநிலமான ஹரியானாவில் முதன் முதலில் அறிமுகம் செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பஞ்சாப், சண்டிகர், இஸ்லாமா இமாச்சல பிரதேசம், ஜம்மு அண்ட் காஷ்மீர் மற்றும் டெல்லி ஆகிய மாநிலங்கள் அறிமுகமானது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் அதோட இறுதியில் மொத்தம் இருபத்தஞ்சி மாநிலங்களில் விஏடி அறிமுகம் செய்யப்பட்டது. ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை வரி அறிமுகம் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்று இந்தியா முழுமைக்கும். ஜிஎஸ்டி முழக்கம் ஒரே நாடு ஒரே வரி ஒரே சந்தை. அதாவது இப்போ பார்க்குறோன்னா செப்டம்பர் இருபத்தெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ அமலாக்கம் பண்ணாங்க. குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டேக்ஸ், அதாவது ஏழு வருஷம் முன்னாடியே டேக்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. அதை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் இருபத்தி ரெண்டுல அமலாக்கம் பண்ணியிருக்காங்க. தேவையான பொருட்கள் காமன் திங்ஸ், ஹார்ம்ஃபுல் திங்ஸ், அதாவது மிகவும் தேவையான பொருட்கள் common things, harmful luxury non essential things. இப்போ கலால் வரின்னு பார்த்துட்டு வந்தோம்ல, கலால் வரினா என்ன? ஒரு பொருளின் உற்பத்தியின் போது விதிக்கப்படும் மறைமுக வரி. மறைமுக வரினா இன்டைரக்ட் டாக்ஸ் தான் கலால் வரின்னு சொல்றாங்க. ஒரு தொழிற்சாலையில் ஒரு பொருள் உற்பத்தி செய்யப்பட்டு அந்த தொழிற்சாலையை விட்டு வெளியே வரும்போது அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரியே கலால் வரி. இது கஸ்டமர் நுகர்வோர் மீது நேரடியாக விதிக்கப்படாமல் உற்பத்தியாளர் மீது விதிக்கப்படுகிறது. ஆனால் இறுதியில் எந்த வரி பணம் பொருளின் விலையோடு சேர்க்கப்பட்டு மக்களிடமிருந்தே வசூலிக்கப்படுகிறது. இப்போ சில முக்கியமான பாயிண்ட் சொல்றேன், இது இந்த பிடிஎஃப்ல இருக்காது. தேவையான பொருட்கள்ல பதினெட்டு பர்சன்டேஜ் வரி இருந்தது, ஜீரோ பர்சன்டேஜ் ஆக்கிட்டாங்க. எது எதுலக்கெல்லாம் ஆக்கியிருக்காங்க பார்ப்போமா? இந்த சாப்பிட்ற ஐட்டம் இருக்குல்ல, ரொட்டி, பரோட்டா, சப்பாத்தி, அப்புறம் இன்சூரன்ஸ் போடுறாங்கல்ல, மெடிக்கல் அண்ட் லைஃப் இன்சூரன்ஸ். அப்புறம் இப்போது ஹோல்சேலில் வாங்கிறோம் அப்படின்னு இந்த ஸ்கூல் திங்ஸ்லாம் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அது பதினெட்டு பர்சன்டேஜ் இருந்துச்சு, அதை ஜீரோ பர்சன்டேஜ் ஆக்கிட்டாங்க. மெடிசின்ஸ் ஜீரோ பர்சன்டேஜ் வரி ஆக்கிட்டாங்க, ஒன்றும் இல்லை அதில்.
ஸ்கூல் திங்ஸ் வந்து globe, atlas, geometry box, pencil, eraser இதெல்லாம் பதினெட்டு பர்சன்டேஜ்லேருந்து அஞ்சு பர்சன்டேஜாக குறைச்சிருக்காங்க. லக்ஸரி திங்ஸ் நாற்பது பர்சன்டேஜ் இருக்குது. காமன் திங்ஸ் அதாவது paste, brush, soap, oil, shampoo இதெல்லாம் பதினெட்டு பர்சன்டேஜ்லேருந்து அஞ்சு பர்சன்டேஜாக கம்மி பண்ணியிருக்காங்க. ஜூஸஸ், பிஸ்கெட்ஸ் பன்னெண்டு பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் ஆகியிருக்கு. குட்டி பைக்கு, காரு புதுசாக வாங்கணும்னா வரி ஜிஎஸ்டி வந்து இருபத்தெட்டு பர்சன்டேஜ் இருந்ததுலேருந்து பதினெட்டு பர்சன்டேஜாக குறைஞ்சிருக்கு. சிமெண்ட்டு, ஏசி, டிவி, எலக்ட்ரானிக்ஸ் இதெல்லாம் பொருட்கள் எல்லாம் குறைஞ்சிருக்கு. எதுக்கெல்லாம் வரி அதிகமாக இருக்குன்னு பார்ப்போமா? ஹார்ம்ஃபுல், லக்ஸரி, நான் எசென்சியல், அதிக தேவையில்லாத பொருள் நாற்பது பர்சன்டேஜ் வரிங்க. அதாவது soft drinks, Pepsi, Coke, seven up, tobacco, அப்புறம் ஐபிஎல் கிரிக்கெட் இருக்குல்ல, ஸ்மோக்கிங் அதெல்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வரி ஏற்றிருக்காங்க. ஐபிஎல் டிக்கெட் வந்து நாற்பது பர்சன்டேஜ் டேக்ஸ். ஆன்லைன் கேமிங் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் இருந்துச்சு, நாற்பது பர்சன்டேஜாக மாறிடுச்சு ஆன்லைன் கேமிங்லாம். இதுக்கெல்லாம் வரி விதிச்சிருக்காங்க. அடுத்து ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை வரி அறிமுகம் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்று. இந்தியா முழுமைக்கும் ஜிஎஸ்டி முழக்கம்னா பார்த்தோம்ல, ஒரே நாடு ஒரே வரி ஒரே சந்தை. மத்திய ஜிஎஸ்டி, மத்திய சிஜிஎஸ்டி சென்ட்ரல், மாநிலனா எஸ்சி எஸ்ஜிஎஸ்டி ஸ்டேட்டு, ஓகேவா? இவை ரெண்டும் சமமான பங்கை சேம் ஷேர் பாதி பாதி கொண்டது. பார்ட் ஒன்பது பார்க்கலாமா? சுங்கவரி, ஸ்வச் பாரத், ஸ்வச் இந்தியா அப்படின்னு மோடி அறிமுகப்படுத்தியிருக்காருல சுங்கவரி. சுங்கவரினா சாலை வரி, அதாவது அது மறைமுக வரி, இன்டைரக்ட்ல வருங்க. தூய்மை பாரத வரி, தூய்மை இந்தியா, ஸ்வச் பாரத் செஸ், இது இந்திய அரசால் விதிக்கப்படுகிறது. ஆரம்பம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நவம்பர் பதினஞ்சு. எப்போ மோடி வந்தாரோ அப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க. வரி விகிதம் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். தற்பொழுது ஃபோர்டீன் ப்ளஸ் சேவை வரிகள் நடைமுறையில் உள்ளது. நேர்முக வரி பணவீக்க அழுத்தம் இல்லை, மறைமுக வரி பணவீக்க அழுத்தம் உண்டு.
பணவீக்கம்னா என்னங்க? இன்ஃப்ளேஷன் அப்படின்னா பணவீக்கத்துல இந்த ரெண்டு வகை ரொம்ப முக்கியங்க. டிமாண்ட் புல், காஸ்ட் புஷ். செலவு அதிகமானா டிமாண்ட் புல், தேவை இழுப்பு பணவீக்கம் அப்படின்னா காஸ்ட் புஷ். டிமாண்ட் புல்ல என்ன இருக்குன்னா, மக்கள் காசு அதிகமா இருக்கும்போது பொருளை வாங்க போட்டி போட்டுட்டு இருப்பாங்க, இழுப்பாங்கல்ல, இதனால விலை ஏறும், செலவு வந்து பணவீக்கம். காஸ்ட் புஷ்னா மூலப்பொருள் விலை அதிகமாகறதுனால கம்பெனிக்காரங்க விலையை மேலே தள்ளி விடுவாங்க, தள்ளு, காஸ்ட் புஷ். இதுதான் அதோட பணவீக்கம் அப்படின்னா அதுதான் மீனிங். இதோட கிளாஸ் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் இதை நல்லா நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, நல்லா படிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவங்களுமே படிக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம பேட்சிலோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இந்த வீடியோவை பாருங்க, எல்லாரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.